வணக்கம். ரமணியின் தாயாருங்கிற கதையோட தொடர்ச்சியை ஏழாவது பகுதியை இப்போ படிக்கலான் இருக்கேன். கதைக்கு போகலாமா? லோகாவின் மாமனாரும் மாமியாரும் மாம்பலம் வந்து போன அன்று சாயந்தரம் பாமா கல்யாணம் அநேகமாய் முடிவாய் விட்டது போல் இருக்கிறது என்று கோதாவரி சீதாபதி ஐயரிடம் சொன்னாள். ஆகட்டும், நம் துளசிக்கே அந்த வரனை நாம் பார்த்திருக்கலாம். அந்த இடம் எனக்கு ஞாபகத்திற்கே வரவில்லை. மிகவும் உத்தமமான இடம் என்றார் சீதாபதி ஐயர். இது என்ன, லோகா மாமனாரும் மாமியாரும் இவ்வளவு பிடிவாதமாகவும் கொஞ்சமும் இரக்கமில்லாமலும் சொல்லிவிட்டு போனார்களாமே. வயதானவர்களுக்கு கொஞ்சம் கூட நன்றாக இல்லை என்றார் சீதாபதி ஐயர். அவர்கள் மனத்தில் என்ன காரமோ என்றாள் கோதாவரி. லோகாவும் தன் வீட்டில் அன்று சாயந்தரம் மாமனாரும் மாமியாரும் நடந்து கொண்டதை பற்றி கோபத்தோடும் ஆத்திரத்தோடும் சிந்தித்துக் கொண்டிருந்தாள். ரமணியின் மறைவினால் அவளுக்கு இருந்த சோகத்தில் எதை செய்தால் ரமணிக்கு க்ஷேமம் ஏற்படும் என்று உண்மையில் அவள் தீவிரமாக எண்ணினாள். அதுவே ரமணியின் க்ஷேமத்தை உத்தேசித்து அவள் செய்ய வேண்டிய தவம் என்று மனம் சோர்ந்திருந்த அந்த நிலையில் அவளுக்கு தோன்றியது. தற்காலத்தவர்களுக்கும் அது குருட்டுத்தனமாக படும். லோகாவும் பழங்காலத்து மனப்போக்குடையவள். தன் ஆணவத்தை அடக்கி தேகத்தால் உழைத்து பெரியவர்களாகிய மாமனார் மாமியாருக்கு பிராயச்சித்தமாக உண்மையில் உழைத்து திருப்தி செய்தாலாவது ரமணிக்கு க்ஷேமம் உண்டாகுமோ என்று பதைபதைத்தாள். அப்படி இருக்கையில் அவர்கள் குத்தலாக பேசி அவளை உதறிவிட்டு போனது அவள் மனத்தை மிகவும் உறுத்தியது. அதற்கு பிறகு கனிவடைந்திருந்த அவள் மனம் கடுமையை கொண்டது. அவர்களை இனி கண்ணெடுத்து கூட பார்ப்பதில்லை என்ற பிடிவாதம் அவளை மேற்கொண்டு விட்டது. பாமா கல்யாண விஷயமும் அவள் மனத்தை மேலும் உறுத்தியது. பாமாவை ரமணிக்கு கொடுப்பது நிச்சயம் என்று அவள் நினைத்திருந்தாள். அந்த பெண்ணை ரமணிக்கு பண்ணிக்கொள்ள அவளுக்கு கொஞ்சமும் இஷ்டமில்லை. தாயாருக்கும் பிள்ளைக்கும் ஆகவட்டாமல் ரமணிக்கு துர்போதனை செய்து அவன் மனத்தை கெடுத்தவர்கள் அன்னபூர்ணியும் பாமாவுமே என்று அவர்கள் மேல் அவள் துவேஷம் கொண்டு அவர்களை சதா சாபமிட்டு கொண்டிருப்பவளாகவே இருந்தாள். பாமாவையே பண்ணிக்கொள்வேன் என்று ரமணி எங்கே பிடிவாதம் பிடிக்கப் போகிறானோ என்று மிகவும் பயந்தும் இருந்தாள். அப்படி இருந்தும் அவர்கள் வெளியில் பிள்ளை தேடுவதை கேட்டு அவள் மனம் சங்கடத்தையே அடைந்தது. அன்று இரவு ஓய்வாக லோகாவும் சீதாபதி ஐயர் வீட்டவர்களும் அவர் வீட்டு பக்கத்தில் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருந்தார்கள். என்ன லோகா, உன் மாமனார் அவ்வளவு ஆத்திரத்தோடு இருப்பார் என்று நாங்கள் நினைக்கவில்லை என்றாள் கோதாவரி. ஆமா மாமி, எதற்கும் கொடுத்து வைக்க வேண்டாமா? முன்பு நாங்கள் என்ன தப்பிதம் செய்து அவர்கள் எங்கள் பேரில் மனஸ்தாபம் கொண்டார்களோ, அது நான் செய்ததோ என் கணவர் செய்ததோ, அவைகளையெல்லாம் மறந்து இனியாவது சௌஜன்யமாக இருக்கலாமே என்று அவர்களை நான் அண்டி எவ்வளவோ வேண்டினேன். அவர்கள் மனம் மாறவில்லை. அவர்களுக்கு பணிவிடை செய்ய நான் கொடுத்து வைக்கவில்லை. எனக்கு அந்த பாக்கியம் இல்லை, அவ்வளவுதான் என்று லோகா சாத்வீகமாகவே பதில் சொன்னாள்.
மாமனார் இப்படி உதறிவிட்டு போயிட்டாரே என்று தைரியப்படாதீங்கள் அம்மா. நீங்கள் செய்யக்கூடியதெல்லாம் செய்தாகிவிட்டது. இனி என்ன செய்ய முடியும்? உங்களுக்கு துணை நாங்கள் இருக்கிறோம். நீங்கள் தனியாக இருப்பதாகவே நினைக்க வேண்டாம் லோக்கா என்று கோதாவரி லோகாவிற்கு தைரியம் சொன்னாள். ஆமாம் அம்மா, நாங்கள் இருக்கிறோம் என்று சீதாபதி ஐயரும் பரிவாகச் சொன்னார். எனக்கு தைரியம் சொல்ல இம்மாதிரி மனிதர்கள் வேறு யார் இருக்கிறார்கள்? என் நல்ல காலம்தான் நீங்கள் இங்கே வந்து சேர்ந்திருக்கிறீர்கள் என்றாள் லோகா. ரமணி வருகிற வரைக்கும் என்னைத்தான் பெண்ணாய் வைத்துக் கொள்ளுங்களேன் மாமி, நான் உங்களுக்கு துணையாக இருக்கிறேன் என்று அங்கு உட்கார்ந்திருந்த துளசி குறுக்கிட்டு சிரித்துக்கொண்டே விளையாட்டாய் சொன்னாள். பேஷ் பேஷ், துளசி கூட வெகு நாசுக்காய் பேசுகிறாளே என்று சீதாபதி ஐயர் சொல்லிவிட்டு சிரித்தார். அவன் வருகிற வரைக்கும் என்னடி, பின்னாடியும் தான் இரேன் என்று லோகா மகிழ்வாய் சொல்லி சிரித்தாள். லோகாவின் மனத்தில் பெருத்த சாந்தி ஏற்பட்டு உற்சாகமாகவே அவள் வீட்டிற்கு சென்றாள். துளசியும் அவள் பின்னாலேயே தொடர்ந்து லோகா வீட்டிற்குள் சென்றாள். வாடி துளசி, உட்கார்ந்து கொள் என்றாள் லோகா. இருவரும் ஊஞ்சலின் மேல் உட்கார்ந்து கொண்டார்கள். நீ என் பெண்ணாக வாடி இருக்கப் போகிறாய் என்று லோகா அன்பாய் கேட்டு துளசியின் தாடையை கிள்ளினாள். இருக்கிறேனே மாமி, நான் இங்கேயே வந்து விடுகிறேன். இந்த ஹாலிலேயே உட்கார்ந்து படிக்கிறேன். உங்களோடையே படுத்துக் கொள்கிறேன். உங்களுக்கு கதை புத்தகங்கள் எல்லாம் படித்து சொல்கிறேன். பள்ளிக்கூடம் போகும் சமயங்கள் தவிர மற்ற வேளைகளில் உங்களோடையே இருக்கிறேன். உங்கள் ரமணி வர இன்னும் ஒரு வருஷம் பிடிக்கும். அது எப்படி உனக்கு தெரியும்? நான் ஒரு ஜோசியனை கேட்டேன். அவன் சொன்னான், அவருக்கு ஒரு குறையும் இல்லை, சௌகரியமாக இருக்கிறார் என்றும் சொன்னான் மாமி. நீ எதற்கடி அவனை பற்றி ஜோசியனை கேட்டாய்? நீங்கள் ஏக்கம் பிடித்திருக்கிறீர்களே, கேட்டு பார்க்கலாம் என்றுதான் கேட்டேன் மாமி என்றாள் துளசி. லோகா துளசியை சேர்த்து கட்டிக்கொண்டாள். நான் சொல்வதை கேளடி துளசி, அவன் வருகிற வரையில் நீ என் பெண்ணாக இரு. அவன் வந்த பிறகு நீ என் நாட்டு பெண்ணாக ஆகிவிடடி, சரிதானே என்று லோகா பரிகாசம் போல் சொன்னாள். போங்கள் மாமி என்று துளசி சொல்லி முகத்தில் லஜ்ஜையை காட்டினாள். மறுநாள் காலையில் லோகா வீட்டிற்கு போவதாக இருந்த கைலாசையர் காலையில் போக முடியவில்லை. காலையில் அன்னபூர்ணி புரசைவாக்கம் வந்து சேர்ந்தாள். உடனே போய் பாமாவுக்கு மாம்பலம் பிள்ளையை முடிவு செய்து விடும்படியாகவும், கைலாசையர் போய் எப்படி பேசி முடித்தாலும் சரிதான் என்றும் அவள் கணவர் சொன்னதாகவும், தாமதம் செய்யாமல் காலையிலேயே போய் வரும்படியாகவும் அன்னபூர்ணி தகப்பனாரை கேட்டுக்கொண்டாள். அந்த வேலையை முடித்துக்கொண்டு லோகா வீட்டிற்கு அன்று சாயந்தரம்தான் வந்தார் கைலாசையர். முன்னாடி சீதாபதி ஐயர் ரூமுக்கு போனார்.
வாருங்கள் கைலாசையர்வாள், காலையில் உங்கள் கார் இந்த பக்கம் வந்திருந்தாற் போல் இருக்கிறதே என்றார் சீதாபதி ஐயர். ஆமா, வந்திருந்தேன். அந்த பெண் கல்யாணத்தை பற்றி ஏதாவது முடிவு செய்து கொண்டு போக வேண்டும் என்று வந்திருந்தேன். முடிவாயிற்றா? ஆச்சு. பத்தாயிரம் ரூபாய் ரொக்கமாய் கொடுத்து விட வேண்டும். மேற்கொண்டு பத்தாயிரம் ரூபாய்க்கு செய்ய வேண்டும் என்றார்கள். ஒப்புக்கொண்டோம். ஆடம்பரமாய் ஐந்து நாள் கல்யாணம் செய்ய வேண்டும் என்றார்கள். அதற்கும் ஒப்புக்கொண்டோம். ரொம்ப சீப்பாய் முடிந்து விட்டிருக்கிறதே, எப்போது முகூர்த்தம் வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள்? அதில்தான் என் மாப்பிள்ளை அஸ்திகிரிக்கு மிகவும் அதிருப்தி. அவன் இந்த மாதத்திலேயே முகூர்த்தம் வைத்துக் கொள்ள வேண்டும் என்கிறான். அவர்கள் இன்னும் இரண்டு மாதம் போய்த்தான் வைத்துக் கொள்ள முடியும் என்கிறார்கள். அந்த பிள்ளையின் தமக்கை ஒருத்தி கர்ப்பமாக இருக்கிறாளாம். அவள் பிரசவித்த பிறகுதான் முகூர்த்தத்தை வைத்துக் கொள்ள வேண்டும் என்கிறார்கள். அது ஒன்றுதான் இன்னும் முடிவாகவில்லை என்றார் கைலாசையர். வாசல் படியில் நின்று எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டிருந்த கோதாவரி, பேச்சு முடிவாகிவிட்டால் இரண்டு மாதம் பொறுத்துத்தான் நடக்கட்டுமே. மொத்தத்தில் பாமா நல்ல அதிர்ஷ்டசாலி. பணம், படிப்பு, அழகு எல்லாம் சேர்ந்து இருக்கிற அகமுடையானாய் கிடைத்து விட்டான் என்றாள். நேற்று நான் இங்கே வந்திருந்த பொழுது என் நாட்டு பெண் எங்களோடு புரசைவாக்கத்தில் வந்திருக்க வேண்டும் என்றாள் அம்மா. நாங்கள் தாம் எப்படியோ இருக்கிறோம், அவளும் வந்து அங்கே கஷ்டப்பட்டு கொண்டிருப்பானேன் என்று எனக்கு தோன்றிற்று. வேண்டாம், இங்கேயே இரு என்று சொல்லிவிட்டு போனேன். வீட்டிற்கு போய் யோஜனை செய்ததில் அவள் இங்கே தனியாக இருந்தால் ஏங்கி போய்விடக்கூடும் என்று தோன்றிற்று. அங்கேயே வந்து விடும்படி சொல்லிவிட்டு போகலாம் என்றுதான் வந்தேன். என் அகமுடையாளும் அதைத்தான் சொல்லுகிறாள். அந்த தகவலை லோகாவுக்கு சொல்லுங்கள் அம்மா. அவள் இஷ்டம் என்னவோ அதையும் தயவு செய்து கேட்டு சொல்லுங்கள் என்றார் கைலாசையர். சொல்லுகிறேன் என்று கோதாவரி லோகாவிடம் சொல்ல போனாள். சற்று நேரத்திற்கெல்லாம் லோகா இங்கேயே இருக்கிறாளாம் என்று வந்து சொன்னாள். கைலாசையர் முகம் கருத்தது. சரி, அவள் இஷ்டப்படி செய்யட்டும் என்று சொல்லிவிட்டு கைலாசையர் போய்விட்டார். இவர்களுக்குள் பகை மேலும் மூண்டது. சாப்பாடு ஒன்றை தவிர மற்றபடி துளசி லோகநாயகியின் வீட்டு பெண்ணாகவே ஆகிவிட்டாள். மாமி என்னை படிக்கிறது படுக்கிறது எல்லாவற்றையும் அவள் வீட்டு பக்கத்திலேயே வைத்துக் கொள்ள சொல்லுகிறாள் அம்மா. ஹாலில் இருக்கும் அறையை எனக்கென்றே விட்டுவிடுகிறாளாம். நீ இருந்தால் எனக்கு எவ்வளவோ பொழுதுபோக்காக இருக்கும் என்கிறாள். நான் அப்படியே செய்யட்டுமா அம்மா என்று துளசி தாயை கேட்டாள். அப்படியானால் நீ இனி இந்த பக்கமே வரமாட்டாய் என்று தாய் வேடிக்கையாய் சொல்லி சிரித்தாள். என் புத்தகம், படுக்கை எல்லாவற்றையும் அந்த அறையிலேயே கொண்டு போய் வைத்துக் கொள்ளட்டுமா அம்மா என்று துளசி கொஞ்சினாள். சந்தோஷமாய் செய்யம்மா என்றாள் தாய். உடனே துளசி லோகாவிடம் விரைந்து ஓடிப்போய், அம்மா சரிதான் என்று சொல்லிவிட்டாள் மாமி என்று சந்தோஷ பெருக்கில் கத்தினாள்.
ஹால் ரூமை லோகா சுத்தப்படுத்தி துளசி படிப்பதற்காக மேஜை நாற்காலி எல்லாம் அதில் போட்டாள். ஒற்றை கட்டில் இருக்கிறதே, அதையும் வேண்டுமானால் அந்த ரூமில் நீ படுத்துக்கொள்வதற்கு போட்டு வைக்கட்டுமாடி என்றாள் லோகா. நீங்கள் படுத்துக்கொள்கிற இடத்தில் தான் மாமி நானும் படுத்துக்கொள்ளப் போகிறேன். அந்த ரூமில் எதற்கு கட்டில், வேண்டாம் மாமி என்றாள் துளசி. துளசியின் முகத்தில் குதூகலமும் பெருமையும் தாண்டவமாடின. பெருத்த ஐஸ்வர்யத்தை அடைந்து விட்டவள் போல் அவள் முகம் பிரகாசித்தது. அதை கண்டு லோகா சொல்ல முடியாத சந்தோஷத்தை அடைந்தாள். லோகா துளசி இவர்களுக்குள் அன்பு முற்றி பாசமே ஏற்பட்டுவிட்டது. ரமணியும் நல்லபடியாய் வீடு வந்து சேர்ந்து துளசியும் மருமகளாய் வாய்த்துவிட்டால் தன் ஜன்மம் சாபல்யமே அடைந்துவிட்டது போல் லோகா எண்ணினாள். இந்த புது தெம்பில் லோகாவுக்கு மறுபடி உலகமே அலட்சியமாய் போய்விட்டது. மாமனார் மாமியார் கோபமாயிருந்தால் இருக்கட்டுமே, அவர்கள் கோபம் யாரை என்ன செய்யும்? பாமாவை யாருக்கு வேண்டுமானாலும் கொடுத்து கொள்ளட்டும், அந்த கர்வம் பிடித்த கூட்டமே நமக்கு வேண்டியதில்லை என்றெல்லாம் சொல்லிக் கொண்டாள். இடையிடையே துளசி ரமணியை பற்றி நேரில் கண்டவள் போல விஷயங்களை சொல்லி லோகாவுக்கு ஒரு தைரியம் கூறுவாள். லோகாவிற்கு இது வெகு ஆச்சரியமாக இருந்தது. இன்னும் பதினோரு மாதங்கள் தான் மாமி, ரமணி வந்து விடுவார். நான் சொல்வது நிஜமா இல்லையா பார்த்து கொண்டே இருங்களேன் என்பாள் துளசி. உனக்கு எப்படி தெரியும்? அவனை நேரில் கண்டு பேசிவிட்டு வந்தவள் போல் சொல்லுகிறாயே என்பாள் லோகா. தெரியும் மாமி. எப்படி தெரியுமடி? ஜோசியர் சொன்னார் மாமி. அவர் சொல்வது ஒரு அட்சரம் கூட பொய்யாவதில்லை. நீ ஏண்டி ரமணியை பற்றி அவரை கேட்டாய்? கேட்டுக்கொண்டு வந்து உங்களிடத்தில் சொல்லலாம் என்றுதான் மாமி. ரமணி ஜாதகம் உன்னிடத்தில் ஏது? ஜாதகம் வேண்டியதில்லை மாமி. நாம் ஏதாவது கேட்டால் நூற்றி எட்டில் குறைந்த நம்பர் ஒன்று சொல் என்பார். அதை சொன்னால் ஏதோ கணக்கு போட்டு சொல்லுகிறார் என்றாள் துளசி. துளசி சொன்னதில் லோகாவுக்கு நம்பிக்கைப்படவில்லை. இருந்தாலும் சிறு பெண் சொல்வது காதுக்கு இனிப்பாக இருந்தது. ஒரு நாள் பள்ளிக்கூடத்திலிருந்து வரும்பொழுது இன்னும் பத்து பதினைந்து தினங்களுக்குள் ரமணியிடமிருந்து கடிதமோ வேறு தகவலோ உங்களுக்கு கிடைக்கப் போகிறது மாமி என்று துளசி சொல்லிக்கொண்டே வந்தாள். ஜோசியர் சொன்னாரோ? ஆமா, இன்னும் பதினைந்து தினங்கள் தானே, ஜோசியம் பலிக்கிறதா இல்லையா என்று பார்த்து விடலாமே என்றாள் துளசி. பார்ப்போம் என்றாள் லோகா. நம்பிக்கை இல்லாமல் போனாலும் பதினைந்து தினங்களை லோகா கணக்கு எண்ணிக்கொண்டிருந்தாள். ஆச்சரியத்தின் மேல் ஆச்சரியமாய் துளசி சொன்ன பன்னிரண்டு தினங்களுக்குள்ளேயே ரமணியிடத்திலிருந்து லோகா பேருக்கு நேராக ஒரு கடிதம் வந்து சேர்ந்தது.
மாதுஸ்ரீ என் தாய்க்கு அநேக நமஸ்காரம். பாமாவுக்கு கல்யாணம் நிச்சயமாகி இருக்கிறதாமே, ரொம்ப சந்தோஷம். உன் மனத்தில் இருந்த பயமும் நீங்கி இருக்கும் என்று நினைக்கிறேன். அப்பா இருந்தால் அம்மான் சீர் செய்ய வேண்டியதுதானே. இப்பொழுதும் அது இல்லை என்பது இல்லாமல் அவர்களுடைய பெரிய அந்தஸ்துக்கு ரொம்பவும் குறைவாக இருந்த போதிலும் நம்முடைய வறுமை நிலைக்கு தக்கபடி நானூறுக்கோ ஐநூறுக்கோ செய்துவிடவும். பணமாய் அனுப்பிவிட்டால் அவர்கள் இஷ்டமானதை செய்து கொள்ளட்டும். சீதாபதி ஐயர் பெண் உனக்கு மிகவும் ஆறுதலாக இருக்கிறாளாம், ரொம்ப சந்தோஷம். மற்றபடி நான் சௌக்கியமாகவே இருக்கிறேன் ரமணி என்று அந்த கடிதத்தில் எழுதியிருந்தது. அதிலிருந்தும் அவன் விலாசமாவது இருப்பிடமாவது கண்டுபிடிக்க முடியவில்லை. லோகா ஆச்சரியத்தில் மூழ்கினாள். இங்கு நடப்பவைகளையெல்லாம் அவன் எப்படி அறிகிறான்? ஒருவேளை சென்னை பட்டணத்திலேயே எங்காவது மறைந்திருக்கிறானா? அப்படி இருந்தால் ஒருவர் கண்ணிலும் படாமலா இத்தனை நாள் இருக்க முடியும்? எதற்கும் அவன் ஏன் இப்படி மறைந்திருக்க வேண்டும்? இங்கு நடக்கும் விஷயங்களை அவனுக்கு யார் தெரியப்படுத்திக் கொண்டிருப்பார்கள் என்று பலவாறாக யோசனை செய்தும் அவளுக்கு ஒன்றும் புரியவில்லை. துளசி வீட்டிற்கு வந்ததும் ரமணியிடமிருந்து கடிதம் வந்ததை அவளிடம் சொன்னாள். ஜோசியர் சொன்னது சரியா போச்சு, பார்த்தீர்களா மாமி என்று துளசி சந்தோஷத்தில் இறைந்து எகிரி குதித்தாள். மெல்ல பேசடி, இது யாருக்கும் தெரிய வேண்டாம், நமக்குள்ளேயே இருக்கட்டும். உங்கள் அப்பா அம்மாவுக்கு கூட தெரிய வேண்டாம். ஜோசியம் இவ்வளவு கரெக்டாயும் பலிக்குமா என்பதுதான் எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. அவன் எங்கே இருக்கிறான், என்ன பண்ணுகிறான் என்று அவரையே நன்றாய் பார்த்து சொல்ல சொல்லி கேட்கிறது தானடி. உங்களுக்கு முன் நான் கேட்டுவிட்டேன் மாமி. வடக்கே போயிருக்கிறான், வடகிழக்கே இருக்கிறான் என்று இம்மாதிரி தகவல் சொல்லுகிறாரே தவிர நிச்சயமாய் அவராலும் சொல்ல முடியவில்லை. இன்னும் பதினோரு மாதங்களுக்குள் வந்து விடுவான் என்று அது ஒன்றைத்தான் நிலையாய் சொல்லுகிறார் என்றாள் துளசி. லோகாவுக்கு துளசி மேலும் அந்தரங்கமானவளாகி விட்டாள். அன்னபூர்ணியும் பாமாவும் கல்யாணம் நிச்சயமாகிவிட்ட சந்தோஷத்தில் மூழ்கியிருந்தார்கள். அதற்கு செய்ய வேண்டியவைகளுக்கெல்லாம் பெருவாரியான பிளான்கள் போடுவதில் மும்முரமாக ஆழ்ந்திருந்தார்கள். கைலாசையர் வீட்டிற்கு அவர்கள் வருவதும் கைலாசையரும் அவர் மனைவியும் அவர்கள் வீட்டிற்கு போவதும் வருவதுமாக இருந்தார்கள். இந்த குதூகலத்தில் மத்தியில் ஒரு நாள் தன்னுடைய நகைகளையும் பாமாவின் நகைகளையும் அன்னபூர்ணி கழற்றி வைத்துவிட்டு ஸ்நானம் செய்ய போயிருந்த பொழுது நகைகள் முழுவதும் காணாமல் போய்விட்டன. சுமார் இருபதனாயிரத்துக்கு மேல் இருக்கும். மனம் திடுக்கிட்டு அஸ்தகிரி ஐயருக்கு டெலிஃபோன் செய்தால் அவர் பத்து நிமிஷங்கள் முன்தான் வீட்டை விட்டு போனார். அரை மணி வரையில் அவர் டெலிஃபோனில் கிடைக்கவில்லை. தகப்பனார் கைலாசையருக்கு காரை அனுப்பி அவரை உடனே வரும்படி சொல்லி அனுப்பினார்கள்.
நகைகள் காணாமல் போனதில் தேக வலிவிழந்து மனம் உறக்கம் கொண்டு அன்னபூர்ணி நிஸ்திராணி ஆனாள். கணவருக்கு தெரிந்ததும் அவர் என்ன இறைவாரோ என்று நடுநடுங்கி போனாள். அவருக்கு டெலிஃபோன் செய்வதற்கே அவளுக்கு பயமாயிருந்தது. நல்ல வேளையாக அவர் வீடு வந்ததும் அவள் பயந்தபடி அவர் முகத்தில் கோபக்குறி ஒன்றும் தென்படவில்லை. ஓரிடத்தில் வைத்துவிட்டு மற்றொரு இடத்தில் தேடுகிறாயோ என்னவோ, எல்லா இடங்களையும் நன்றாய் பார்த்து விட்டாயா என்று சாந்தமாகவே சொன்னார். தகப்பனார் வந்துதான் பெருத்த இரைச்சல் போட்டார். இப்படியும் ஒரு அஜாக்கிரதையான பெண் இருப்பாளா? இருபதினாயிரம் ரூபாய் கொஞ்சமா நஞ்சமா? என்ன கண்மூடித்தனம் இது? சே சே, ஆனாலும் உன்னை போல மட்டித்தனமான பெண்ணை நான் பார்த்ததே இல்லை என்று பலவாறாக கத்தினார். அன்னபூர்ணிக்கு இருந்த நகைகளில் ஒன்று பாக்கி இல்லாமல் எல்லாம் போய்விட்டதை பற்றி அவளுக்கு விசாரத்திற்கு மேல் விசாரமாகிவிட்டது. எந்த நகையையும் உள்ளே வைத்து சமயங்களில் எடுத்து போட்டுக் கொள்கிறது என்ற பழக்கமே அன்னபூர்ணி இடத்தில் இல்லை. எதற்காக நகை பண்ணி கொள்வது, உள்ளே பூட்டி வைப்பதற்கா என்று தனக்குண்டான நகைகளை எல்லாம் தினமே அணிந்து கொண்டு எப்பொழுதும் சர்வாபரண பூஷிதையாகவே விளங்குவதில் அவள் உற்சாகம் கொண்டிருந்தாள். காதினது மூக்கினது எல்லாமே போய்விட்டதே, இப்பொழுது என்ன செய்கிறது என்று துக்கப்பட்டாள். என்ன செய்கிறது? காது தொல்லையாவும் மூக்கு ஓட்டையோடு இருக்கிறது என்று தகப்பனார் வெறுப்பை காட்டி இறைந்தார். அகப்பட்டால் பார்க்கிறது, இல்லாவிட்டால் இன்னொரு செட் வாங்க வேண்டியதுதான், பாப்போம். அதுவரையில் உள்ளே கழற்றி வைத்திருக்கும் ரங்கூன் டைமண்ட் தோட்டையும் மூக்கு திருகையும் போட்டுக்கொண்டிரு. இந்த அவசரத்தில் வேறு என்ன செய்ய முடியும் என்று அஸ்திகிரி ஐயர் சாந்தமாகவே சொன்னார். விவாகத்திற்கு முன் அன்னபூர்ணி அணிந்திருந்து கழற்றி வைத்திருந்த இருபது ரூபாய் ரங்கூன் டைமண்ட் தோட்டையும் எட்டு ரூபாய் மூக்கு திருகையும் காது மூக்கு மூலி இல்லாமல் இருப்பதற்காக இப்பொழுது எடுத்து போட்டுக்கொண்டாள். கைலாசையருடைய அடுத்த வீட்டுக்காரர் ஜெயராமையர் வேதாந்த சாஸ்திரம் சம்பூர்ணமாக கற்றவர் என்பதை தவிர ஜோசியத்திலும் மகா நிபுணர். அன்னபூரணி அவரிடம் சென்று நகைகள் விவரம் குறித்து கேட்கலாம் என்று, என்ன மாமா இப்படி நகைகள் எல்லாம் போய்விட்டனவே, அகப்படுமா? போனது போனதுதானா என்று கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள், நீங்கள் சொன்னால்தான் சரியா இருக்கும் என்று அதற்காகவே வந்தேன் மாமா என்று அன்னபூர்ணி ஜெயராமையரை கேட்டாள். ஜெயராமையர் சிறிது நேரம் கணக்குகளை போட்டு பார்த்தார். நகை போனால் போகிறது அன்னபூர்ணி, அதை பற்றி நீ அதிக விசாரப்பட வேண்டியதில்லை. தலைக்கு வர வேண்டியது தலைப்பாகையோடு போனால் க்ஷேமம் என்றுதானே சொல்ல வேண்டும். உனக்கு இப்பொழுது ரொம்பவும் கொடுமையான காலம். மேலும் விபரீதங்களை எல்லாம் காட்டாமல் பொருள் நஷ்டத்தோடு விட்டுவிட்டதனால் அதுவே பெரிய உபகாரம் இல்லையா? போகிறது போ என்றார் ஜெயராமையர். ஆனால் அவளுடைய கொடுமையான காலம் தலைப்பாகையோடு விட்டு போகவில்லை. நகைகள் போன பதினைந்து தினங்களுக்குள் கணவர் அஸ்திகிரி ஐயரே இறந்து போய்விட்டார். அவர் விஷம் வாங்கி கொண்டு இறந்து விட்டதாக சிலர் சொன்னார்கள். மற்றும் சிலர் கஷ்டங்களையும் அவமானத்தையும் தாங்க முடியாமல் திடீரென்று மாரடைப்பில் மாண்டு போனார் என்றார்கள்.
அஸ்தகிரி ஐயர் வியாபாரம் இறங்கிக் கொண்டே வந்துவிட்டது. இது விஷயம் அன்னபூர்ணிக்கு ஒன்றும் தெரியாது. எப்பொழுதும் போல் அவள் திமிருடன் அட்டகாசமாகவே இருந்து வந்தாள். அஸ்தகிரி ஐயருக்கு சொத்துக்கு மேல் ஏராளமாக கடனாகிவிட்டது. இந்த நிலைமையில் தம் மனைவி அணிந்திருந்த நகைகளை அவரே களவாடி போய் விற்று பேங்க் டியூவை கட்டினார். ஆனால் அவர் தைரியம் பலிக்கவில்லை. புற்று மேடு கிடுகிடு என்று உயர கிளம்பி அவரை அமுக்கிவிட்டது. அவரும் மாண்டார். அன்னபூர்ணியும் பாமாவும் கதிகலங்கி நின்றார்கள். அன்னபூர்ணியின் விவாகத்திற்கு முன் இருந்த நிலைமையிலேயே அவள் புரசைவாக்கத்தில் தகப்பனார் வீட்டை தஞ்சமடைந்தாள். பாமாவும் கூட வந்து சேர்ந்தாள். அன்னபூர்ணி சிறிது காலம் பெருத்த ஐஸ்வர்யத்தில் அலைந்தாள். கடைசியில் பைசா இல்லாமல் பிறந்தகம் வந்து சேர்ந்தாள். அவளுடையது என்று சொல்லக்கூடிய அவளுக்கு இருந்த நகைகள் முழுவதும் போய்விட்டன. கணவருடைய சொத்தில் கடன்காரர்களுக்கு ரூபாய்க்கு நான்கனா கூட கிட்டாது என்று சொல்லிக் கொண்டார்கள். கல்யாணமாவதற்கு ஒரு பெண்ணும் கூட இருந்தாள். ஏற்கனவே மிகவும் கஷ்ட ஜீவனம் செய்து கொண்டு வந்த கைலாசையர் இவர்களையும் வைத்துக்கொண்டு எப்படி சம்ரட்சிக்கப் போகிறோம் என்று திகிலும் ஏக்கமும் கொண்டு இடி விழுந்து போனார். நேர்ந்து விட்டிருக்கும் கஷ்டத்தை அடுத்த வீட்டு ஜெயராமையரிடம் சொல்லி அழுதார். நமக்கு ஏன் ஐயா இந்த கஷ்டங்கள் எல்லாம் வந்து சேர வேண்டும்? அதுவும் இந்த தள்ளாத வயதில் அவர்களையும் வைத்துக்கொண்டு என் சொற்ப வருமானத்தில் எப்படி ஐயா நான் சமாளிக்கப் போகிறேன்? போதாததற்கு கல்யாணத்திற்கு ஒரு பெண் கூட உட்கார்ந்திருக்கிறாள். அவளுக்கு கல்யாணம் என்றுதான் ஏற்பாடாச்சே, அதையாவது பண்ணிவிட்டு செத்தானா? நமக்கு தெரியலையே தவிர நிலைமை கொஞ்ச நாளாகவே அவனுக்கு தெரியும் போல் இருக்கிறது. அந்த பெண்ணுக்கு கல்யாணத்தை பண்ணி வைத்து விட வேண்டும் என்று ஒரு காலில் நின்றான். பின்னாடி எப்படி வருமோ என்று அவசரமும் பட்டான். பிள்ளை வீட்டு மகாராஜர்கள் அதை ஒத்தி போட்டார்கள். எதற்கும் அதிர்ஷ்டம் வேண்டாமா? கல்யாணம் கல்யாணம்தான் என்று ஆகிவிட்டது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும் என்றாலும் தினப்படி காலாட்சேபத்திற்கே என்ன செய்கிறது என்று ஒரு வழியும் தெரியலையே சுவாமி. பிள்ளை பெண்களை பெற்று தள்ளாத காலத்தில் நாம் படுகிற சுகம் இதுதானா சுவாமி? துக்கம் விசாரிக்கிறதுக்குன்னு பம்பாயிலிருந்து ஒரு பெண் வந்தாள், டெல்லியிலிருந்து ஒரு பெண் வந்தாள். என் இரண்டு பிள்ளைகளும் வந்திருந்தார்கள். எல்லாரும் கங்கை பெருகிற மாதிரி கண்ணீர் விட்டு வேண்டிய வரையில் அழுதார்கள், ஓலமிட்டார்கள். இரண்டு நாள் கும்பல் கூடி சாப்பிட்டார்கள். எல்லாரும் போய் சேர்ந்தார்கள். பெண்ணுக்கு பத்து மாதம் தனியாய் விட்டு வந்து விட்டேன் என்றாள் ஒருத்தி. அகமுடையான் ஹோட்டலில் சாப்பிட்டால் அவருக்கு உடம்பு கொஞ்சம் கூட சரிப்படுறதில்லை என்றாள் மற்றொருத்தி. பிள்ளைகளில் ஒருவனுக்கு லீவே கொடுக்க மாட்டேன் என்கிறார்களாம். கெஞ்சி கூத்தாடி இரண்டு நாள் லீவு வாங்கி கொண்டு வந்தானாம். மற்றொருவனுக்கு இன்ஸ்பெக்ஷனா, தங்குவதற்கு இல்லையா. இம்மாதிரி எல்லாரும் போய் சேர்ந்தார்கள். போனால் போகட்டும், செலவுக்கு அப்பா என்ன செய்வார் என்று இந்தாப்பா பத்து ரூபாய் வைத்துக் கொள்ளுங்கள் என்று பெண்ணாவது பிள்ளையாவது ஒரு செப்பால் அடித்த தேய்ந்த காசையாவது கொடுத்து விட்டு போயிருப்பார்களா?
நீ எங்களோடு வந்திரு, அல்லது பாமாவையாவது அனுப்பு, எங்களோடு கொஞ்ச நாள் இருக்கட்டும்னு யார் வாயிலிருந்தாவது வந்திருக்குமோ? பிறகு பிள்ளை என்ன, பெண் என்ன, கூட பிறந்த பிறப்பு என்ன ஐயா, எப்படி இருக்கிறது என்று தமக்கு இருந்த கஷ்டத்தில் கைலாசையர் ஆத்திரமாய் பேசினார். ம், உலகம் என்பது அதுதான் ஐயா. திருப்பி திருப்பி சொன்னாலும் அவ்வளவுதான், விடுங்கள். எல்லாவற்றிற்கும் ஈஸ்வரன் ஒருத்தன் இருக்கிறான், எப்படியோ நடத்தி கொண்டு போகிறான். அஸ்திகிரி இன்சூரன்ஸ் ஒன்றும் பண்ணி வைக்கவில்லையா என்றார் ஜெயராமையர். இல்லையா சுவாமி, கோடீஸ்வரனுக்கு இன்சூரன்ஸு பத்தாயிரம் பதினாயிரம் ஒரு பண வரத்தா என்று அலட்சியம் போலிருக்கிறது. ஒரு இன்சூரன்ஸும் பண்ணி வைக்கவில்லை. அதுதான் பிசகு. அது ஒன்று பண்ணி வைத்திருந்தால் இப்பொழுது எவ்வளவு ஆதரவாய் இருக்கும். லோகாவும் துக்கத்திற்கு போயிருந்தாள். வீடு பெருக்குபவளை துணைக்கு கூட்டிக் கொண்டு லோகா புரசைவாக்கத்திற்கு போனாள். அங்கே போய் என்ன சொல்லுகிறது என்று அவளுக்கு தெரியவில்லை. அன்னபூர்ணி கூடத்தில் உட்கார்ந்திருந்தாள். அவள் கிட்ட போய், திடீரென்று உனக்கு இப்படியும் வருமா அன்னபூர்ணி? கேட்ட பொழுதே எனக்கு இடி விழுந்த மாதிரி ஆகிவிட்டது. ஈஸ்வரனுக்கு கண் இல்லையே என்று லோகா கண்ணீர் விட்டு விம்மினாள். அன்னபூர்ணி வாயை திறக்கவில்லை. லோகாவின் மாமியார் அங்கு வந்தாள். எனக்கு மனம் தாழவில்லையே அம்மா, இப்படியும் கஷ்டம் வருமா அம்மா என்று லோகா அவளிடம் ஒரு தரம் ஓலமிட்டாள். வயதாய் நாங்கள் இந்த கோலத்தை எல்லாம் பார்க்க வேண்டும் என்றுதான். இல்லாவிட்டால் ஈஸ்வரன் எங்களை ஏன் சாஸ்வதமாய் வைத்து கல்லால் பண்ணி இருக்கிற மாதிரி இருக்கிறான்? எங்களை கொண்டு போகும் காலம் வரவில்லையே. எல்லாருக்கும் இளக்காரமாகும்படி இப்படி அவளை விட்டு போய்விட்டானே என்று சம்பூர்ணமாள் விம்மி அழுதாள். அப்புறம் எல்லாரும் மௌனத்தை அடைந்தார்கள். அன்னபூர்ணி வாய் திறந்து ஒன்றுமே பேசவில்லை. மேலும் அங்கிருப்பது லோகநாயகி கஷ்டமாக இருந்தது. மாம்பலம் வந்துவிட்டாள். இவள் வந்து துக்கம் விசாரிக்கவில்லை என்று யார் அழுதார்களாம்? இப்போதாவது அவள் மனம் குளிர்ந்து போயிருக்குமா? எல்லாருமாய் அவள் வீட்டிற்கே வந்திருக்க வேண்டுமாமே அம்மா, ரொம்ப உருக்கமாய் பேசுகிறாள் என்று அர்த்தம் போலிருக்கிறது. அதைவிட நடுத்தெருவில் பிச்சை எடுக்கலாமே, துக்கம் விசாரிக்க வந்தாளாம் என்று துக்கத்தோடு துக்கமாய் தாயினிடம் அன்னபூர்ணி ஆத்திரமாய் சொன்னாள். அன்னபூர்ணிக்கு இந்த கஷ்டம் ஏற்பட்ட பிறகு லோகாவுக்கும் அவளுக்கும் பொறாமை மேலும் அதிகமாகவே மூண்டுவிட்டது. இவ்வாறு இருக்கையில் வீட்டில் வறுமையோடு கைலாசையரும் திடீரென்று பாரிச வாயுவால் இடது பக்கம் முழுவதும் அடிக்கப்பட்டு பெருத்த நோயில் படுத்துவிட்டார். வீடு இருக்கும் நிலைமையை பார்த்து ஜெயராமையர் என்ன செய்வதென்று தெரியாமல் கைலாசையர் பிள்ளைகளுக்கு அவசரமாய் தந்தி கொடுத்தார். தன் பிள்ளைகளில் ஒருவனை உடனே மாம்பலம் போய் லோகநாயகியின் வீட்டில் தகவல் சொல்லி வரும்படியாகவும் அனுப்பினார். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் படிக்கிறேன்.